அதிமுகவை விட்டு திமுகவில் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா ஒரு ஆங்கில நாளிதழுக்கு வழங்கிய பேட்டியில் அதிமுகவிலும் பாஜகவிலும் நடக்கும் கூட்டணி அரசியலை குறித்தும் அதில் edappadipalanisamy எவ்வாறு பாதிக்கப்பட்டு வருகிறார் என்பதையும் அவர் விரிவாக பேசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாஜக திட்டமிட்டு எடப்பாடி பழனிசாமியை கட்டுப்படுத்த முயற்சி செய்கிறது, அதனால்தான் பல விஷயங்களில் அவர் மௌனமாக இருக்கிறார் என அவர் தெரிவித்துள்ளார். அதிமுகவின் அடிப்படை கொள்கைகளிலிருந்து விலகுகிறார்கள் என்றும் தற்போது அந்த கட்சியை எட்டு பேர் தான் நடத்தி வருகிறார்கள் என்றும் அவர் குற்றம் சாட்டினார். மேலும் அதிமுக பாஜக கூட்டணி குறித்து கட்சியின் மூத்த தலைவர்களில் பலர் மன கொதிப்போடு இருப்பதாகவும் பாஜகவுடன் கூட்டணி தொடர்வதால் முஸ்லிம் மற்றும் கிறிஸ்துவ வாக்குகள் போய்விடும் என்று அவர்கள் கவலைப்படுவதாகவும் அன்வர் ராஜா தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் edappadipalanisamy பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று ஆரம்பத்தில் கூறியிருந்தார். என்றாலும் பின்னர் விஜய் கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்த தொடங்கினார். அதிமுக தரப்பில் விஜய் கட்சிக்கு அறுபது தொகுதிகள் வரை வழங்க தயார் என்ற தகவலும் விஜய் கட்சி முதலமைச்சர் பதவி வேண்டும் என கேட்டதால் தான் அந்த பேச்சுவார்த்தை நிறைவு பெறவில்லை என்றும் ஆனாலும் பேச்சுவார்த்தை தொடர்ந்து கொண்டே இருந்தது என்றும் அவர் கூறினார். இந்த தகவல்கள் பாஜக தலைவர்களுக்கு தெரிய வந்ததும் விஜய் கட்சி அதிமுக கூட்டணியால் பாஜகவுக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்படும் என்பதை உணர்ந்து அமித்ஷா அவசர அவசரமாக சென்னைக்கு வந்து அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்ததாகவும் அதற்கான அறிவிப்பு சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்டதாகவும் அன்வர் ராஜா கூறினார். பாஜக திட்டத்தின் பாதிப்பு அதிமுகவுக்கு வரப்போகிறது என்பதையும் அதனை அந்த கட்சியின் மூத்த தலைவர்கள் நன்றாகவே புரிந்து கொண்டிருக்கிறார்கள், இருந்தாலும் வேறு வழியில்லாமல் அமைதியாக ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று அன்வர் ராஜா கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.